ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். BT/BRTயினுடைய நீதிமன்ற வழக்கு, அதாவது BT/BRT 4/2/2024 அன்றைக்கி எக்ஸாம் எழுதுனாங்க. ஸோ அந்த எக்ஸாமில் சில கொஷின்ஸ்க்கு Star கொஷின்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உயர்நீதிமன்றத்தில் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த கேஸானது டிஸ்மிஸ் பண்ணப்பட்டிருக்கு. இரண்டு நீதிபதிகள் அமர்வில் அந்த கேஸ் டிஸ்மிஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீதிபதி அமர்வுலையும் இந்த கேஸ் வந்து டிஸ்மிஸ் ஆகிருக்கு. அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன சாராம்சம் இந்த கேஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்து காட்டுறேன் பாருங்கள். இதே கோரிக்கையை முதன்மை பெஞ்ச் நிராகரித்து நீதிபதி இந்த உத்தரவை பின்பற்றியுள்ளார். இந்த கேள்விகளை முயற்சித்த அனைவருக்கும் மதிப்பெண் வழங்குவதற்கான ஆசிரியர் ஆட்சேர்ப்பு வாரியத்தின் முடிவுகளின் சரியான தன்மையையும் அத்தகைய முடிவின் பின்னணியில் உள்ள காரணத்தையும் நாங்கள் சோதிக்க முடியாது என்று தாங்கள் நினைக்கிறோம். கேள்வி எண் 42, 113, 126 மற்றும் 179ஐ பொறுத்தவரையில் பதிலில் உள்ள தவறு எழுத்துப்பிழை என்றும் சரியான விடை அனைவருக்கும் தெரியும் என்றும் மேல்முறையீட்டுதாரர் தரப்பு வழக்கறிஞர் திரு மீனாட்சி சுந்தரம் சமர்ப்பிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. எனவே இந்த கேள்விகளை நட்சத்திர கேள்விகளாக குறிப்பிட்டு இந்த கேள்விகளுக்கு முயற்சித்த ஒவ்வொருவருக்கும் மதிப்பெண் வழங்க வேண்டும் என்ற ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் முடிவு நியாயமானதில்லை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன சிம்பிளாக சொல்லியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். கேள்வி 42, 113, 126 மற்றும் 175 பொறுத்த வரைக்கும், 179 பொறுத்த வரைக்கும் அதாவது தவறான கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து கரெக்டாக இல்லை. அதை கொஷின்ஸை Star கொஷின்ஸாக கன்சிடர் பண்ணி அதுக்கு மார்க் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் கேஸு. இந்த விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் இந்த விசாரணைக்கு வருது. இந்த விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும் நமக்கு அது என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் உடனடி அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.